ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Luscious. இன்றைக்கி நல்ல மொறு மொறுன்னு கரகரப்பாக வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முறுக்கு செய்வதற்கு மாவு வந்து மிஷினில் போய் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் உள்ள பச்சரிசி மாவை பயன்படுத்தி டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். 1/2 கப் வெள்ளை கலர் தட்டையான அவல் ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்சி எடுத்துக்கலாம். அவல் வந்து நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணுறதுனால ரொம்ப ஃபைன் பவுடரை அரைச்சி வராது. அதனுடன் 1/2 கப் பொட்டுக்கடலை, 1 கப் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இது வறுத்த மாவு, வறுக்காத மாவு, கடையில் வாங்கின மாவு, எந்த மாவு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலையோட அரிசி மாவு சேர்த்து அரைக்கிறப்ப அதிகமான கப்பிகள் இருக்காது. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஜல்லடை வச்சுருக்கேன். இப்போ அரைச்ச மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் கூட கப்பிகளே இல்லாத மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஜலித்த பிறகு சிறிதளவு பெருங்காயத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் குறைவாக ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகத்துக்கு பதிலாக வெள்ளை எள், ஓமம் கூட ஆட் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 கப் பச்சரிசி மாவுக்கு 1.5 கப்பு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டரை ஆட் பண்ணுறதுனால இந்த முறுக்கு வந்து சாப்பிட்றப்ப நல்லா சாஃப்டாகவும் வாயில் கரையக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். சூடாக இருக்கிறப்ப இந்த பட்டரை ஆட் பண்ணுறப்ப பட்டரை வந்து அந்த ஹீட்லேயே நல்லா உருகி வந்துடும். மாவு நல்லா ஆறின பிறகு முறுக்கு மாவு பக்குவத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை கொஞ்சம் தெளித்து தெளிச்சுட்டு முறுக்கு மாவுக்கு எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு டைட்டாக மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மாவு நல்லா ரெடியான பிறகு கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. நம்ம சிலிண்டர் ஷேப்பில் ரெடி பண்ணி உருட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முறுக்கு உரலில் வந்து மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். 2 அரிக்கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த முறுக்கை நம்ம தேவைக்கேற்ப அளவில் சுற்றி எடுத்துக்குவோம். அதனுடைய முடிவு பகுதியை வந்து நல்லா ப்ரெஷர் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து முறுக்கு பிரியாமல் வரும். ஆயில் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். மிதமான ஹீட்டுக்கு ஸ்டவ்வை மாற்றிக்கிட்டு ஒவ்வொரு முறுக்காக நம்ம ஆட் பண்ணிக்குவோம்.
முறுக்கு ஆட் பண்ணுறப்ப ஆயில் நிறையா பபுள்ஸாக இருக்கும். முறுக்கு நல்லா வெந்த பிறகு பபுள்ஸ் முழுவதும் நல்லா அடங்கிடும். அதாவது அதனுடைய சலசலப்பு அடங்கின பிறகு நம்ம முறுக்கு எடுத்துடலாம். இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த அவல் முறுக்கு ரெடி. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதே மாதிரி எல்லா பேட்சஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம சேனலில் நிறையா முறுக்கு ரெசிபி போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.